Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இயந்திர முறையை ஒழித்தால் தான் பாஜகவை அகற்ற முடியும் அப்படின்ற மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர் முன்னாள் ஆளுநரான satpal malik அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கருத்து வந்துட்டு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அமெரிக்கா, யூஎஸ்ஏ, லண்டனு இங்கே எல்லாமே இந்த வாக்குச்சீட்டு முறை தான். இந்தியாவில் மட்டும் ஏன் அந்த மாதிரி பழைய முறையை கொண்டு வரலாமே? இயந்திர முறை முறைகேடு இருக்குது, நிறைய இருக்குது. ஹேக்கிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, இது நிறைய சொல்கிறாங்க எல்லா இடத்துலையும். ஏன் எதிர்கட்சிங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் கேள்வி கேட்கலாம், வழக்கு போடலாம், ஏன் எப்படி இருக்காங்கன்னு தெரியல.
எலக்
வாக்குச்சீட்டு முறை தான் வேணும். எலக்ட்ரானிக் evm வேண்டாம், தேவை வேண்டியதில்லை. வாக்குச்சீட்டு முறை தான் வேணும், அதுதான் நல்லது.
கருத்து வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஒரு சில நேரத்தில் அந்த விவிபேட்டு அது சரியாக ஒர்க் பண்ணாமையும் போயிடுது. அப்புறம் வந்து அந்த இது எதுக்கும் ஓட்டு போடலன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஓட்டு முறையில் வந்து அவங்க ஓட்டை வந்து பிரதிநிதித்துவம் பண்ணாமல் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுடுறாங்க. அது பழைய பேலட் முறைப்படி ஓட்டு போட்டால் சௌகரியமாக இருக்கும். எதுக்கு இப்போ செல்லா ஓட்டுகளை வந்து நிராகரிக்கலாம். இந்த ஓட்டு முறையில் வந்து ஒருமித்து எல்லோரும் செயல்பட்டால் யார் வந்து நிச்சயம் உறுதியாக ஜெயிக்கிறாங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம்.
ஒரு பாஜகவுடைய சப்போர்ட் உள்ள ஒரு ஒருவரை சொல்கிறாருன்னா அது நூற்றுக்கு நூறு சரியான ஒரு இதுதான். ஏ எங்களை நம்ம ம நிறைய மக் மக்களுடைய மனநிலை அப்படி தான். அவ்வளோ பெரிய வல்லரசான அமெரிக்காவிலே வந்து வாக்குச்சீட்டு தான் வேணும்னு சொல்லி வலியுறுத்துகிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்றாங்க. ஏன்னா இங்கே எல்லா அரசியல்வாதியுமே அவங்கவுங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துன்ற ஒரே காரணத்துக்காக அதை ஏற்றுக்க மாட்றாங்க. ஆனால் நூறு சதவீதம் வாக்குச்சீட்டு வந்தால் தான் நான் யாருக்கு வாக்களிக்கிற மாதிரி நான் உறுதி செய்ய முடியும். ஆகையால் வந்து வாக்குச்சீட்டுன்றது நூறு சதவீதம் கண்டிப்பாக கொண்டு வரணும். இது என்னுடைய கருத்து.
Hundred percent okay. E V M வந்து ஒழிக்கிறது. ஆமாம், ஓட்டிங் தான். ஆர்டினரி ஓட்டிங் வா வாக்கு போடுறது நல்லது. அதில் வந்து நிறையா வந்து மிஸ்ஸு இது பண்ணுறது இருக்குது நிறையா. ஓட்டிங் வந்து இதுங்கிறதுக்கு இது இருக்குது, சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வந்து த்ரீ ஃபைவ் ஸ்டேட்டில் வந்து three three state four four state வந்து ஜெயித்தாங்க. அந்த பழைய வாக்குச்சீட்டு முறை தான் திரும்ப கொண்டு வரணும். இது அது இஎம்ஐங்கிறதால அவங்க தான் திரும்ப வருவாங்க.
அவர் சொல்கிற கருத்துக்கு சரியான கருத்து தான். எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. அதிக பெரும்பான்மையாக இருக்கிறவங்க எல்லாருமே, பொதுநலமாக இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிற கருத்து வந்து பாரதிய ஜனதா ஓட்டு மிஷினில் தில்லுமுல்லு பண்ணுறாங்க, எலக்ட்ரானிக் மிஷினை யாருமே அதை சரியில்லைன்னு தான் சொல்கிறாங்க. யாரும் அதை வரவேற்கலை. ஓ அமெரிக்கா வல்லரசு நாடுன்றா அவனே கையால் தான் ஓட்டை போட்டு அன்றைக்கே போட்டு அன்றைக்கே எண்ணி அன்றைக்கே ரிசல்ட்டை சொல்கிறான். நம்ம இந்தியாவில் இவ்வளோ இது இருக்கிறோன்னு சொல்கிறோம், நம்ம மட்டும் ஏன் வந்து மிஷினை நம்பிக்கிட்டு இருக்கோம்? மற்றதுக்கு எல்லாத்துக்கும் கையால் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், மற்ற இதுக்கு மட்டும் மிஷினை யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி மக்களும் எல்லாருமே வந்து மிஷினை நம்ப முடியல. மிஷின் எல்லாருமே ஏன் சுப்பிரமணிய சாமியை கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்கார், இந்த மிஷின் வந்து சரியில்லை, மிஷினில் வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்றத சுப்பிரமணிய அவங்க கட்சியில் இருக்கிறவே சொல்லியிருக்காரு. பெரும்பான்மையான இங்கே இருக்கிற அரசியல் தலைவருங்க அத்தனை பேருமே தான் சொல்கிறாங்க. சில மாநிலத்துலேயும் நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அது சரி பார்க்க வேண்டிய ஒன்று தான். அது அது உண்மையிலே வந்து இந்த ஓட்டு மிஷினு மிஷின் என்றைக்கு வந்து எலக்ட்ரானிக் மிஷினு அன்னையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கட்சியாக இருக்கவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியுது. அது மாநிலத்தில் கூட சில நேரத்தில் அப்படி தான் நடக்குதுன்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னை விட அதிகமாக நடக்குது. அவங்க தான் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. தேர்தல் கமிஷன் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, எல்லாமே போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, இராணுவம் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ அவங்க என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ ஏதோ ஒரு மாநிலத்தில் கூட பார்த்தா மணிப்பூர் மாநிலத்தில் ஓட்டு மிஷினெல்லாம் தூக்கின்னு ஓடி போயிட்டாங்க. அப்படி வந்தும் மெஜாரிட்டி அவங்க தான் பிஜேபி தான் ஜெயிக்கிறாங்க. அப்படிலாம் அதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு ஏமாற்று வேலையாக தான் தெரியுது. அவங்க வந்து மிஷின் இல்லாமல் உண்மையிலே கையால் குத்துற ஓட்டு போட்டாங்கன்னா பிஜேபி கண்டிப்பாக வராது.
சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து தில்லுமுள்ளு நிறைய பண்ணுறாங்கன்னு பிஜேபி நிறைய தில்லுமுள்ளு பண்ணுறாங்க. பிஜேபி உண்மைக்குமே நான் படித்தது வந்து குடவோலை முறைச்சீட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜராஜ சோழன் காலத்துலேருந்து குடவோலை முறை முறைச்சீட்டுன்னு அதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பேலட் பேப்பர் வந்தது பார்த்துக்கோங்க. பேலட் பேப்பர் போடுறது தான் என்ன பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான். பேலட் பேப்பர் போடுறது தான் ஓரளவு நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, கண்டிப்பாக அது உண்மை தான். ஏன்னா அது அந்த லெட்ரு அந்த எழுதி போடுறது, சீட்டில் போடுறது, அது மிஷின் எதுவுமே இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. அது வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அப்போ அவருடைய கருத்து நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். ஏன்னா நல்ல ரூல்ஸ் தானே போட்டிருக்குது அவர். ஏன்னா அது சீட்டு அது வந்து அப்போ அந்த காலத்துலேருந்து பண்ணுறது தானே. அது மிஷினுன்றது இப்போ தானே வந்தது. அது ஆதி காலத்துலேருந்து மிஷின்லாம் கிடையாதுல்ல. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வாக்குச்சீட்டு தான் எங்களுக்கு தெரிஞ்சு. எங்களுக்கு தெரிஞ்சு வாக்குச்சீட்டு தான் வேணும். எலக்ட்ரானிக்கு தேவையில்லை தேவையில்லை.
இப்போ எதனால நீங்க வந்துட்டு எலக்ட்ரானிக் தேவையில்லை அப்படின்ற சொல்றீங்க?
இது வந்து நிறையா இது இருக்குது, கிரிமினல் வேலை நிறையா பண்ணலாம். எப்படி வேணாலும் கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு எது வேணாலும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கு சீட்டில் எதுவுமே மாற்ற முடியாதுல்ல. அந்த அது அதை பொறுத்த வரைக்கும் அது நல்ல விஷயம் தானே அது பண்ணுறது.
எதனாலனாக்கா இப்போ அது வந்து இப்போ பட்னு சிஸ்டம் அது சரியில்லை. அது அது எப்படின்னாக்கா ஒரு அதில் வந்து திரும்பலாம் ரொம்ப நடக்கும். அதில் என்னன்னு பார்த்தாக்கா அது ஒரு ஓட்டு போடுறதுக்கு அது பத்து கூட போவோம், நூறு கூட போவோம், ஐநூறு கூட போவோம். அந்த மாதிரி சிஸ்டம் அதில் இருக்குது. ஆனால் சொல்கிறாங்க, நான் நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரில. இருந்தாலும் பழைய பழையபடிக்கு அந்த ஓட்டு சீட்டு போடுறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க இது மாதிரின்னா அதில் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எலக்ட்ரானிக்கில். அதனால் பாக்ஸ் அவுட்னா தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. க கரெக்டானபடி எலெக்ஷனில் ஜெயிக்கிற மாதிரி மக்களோட கருத்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதுதான் என்னுடைய ஒப்பீனியன் உங்களுக்கு.
அது நல்ல கருத்து தான். மேனுவல் ஓட்டிங் நல்ல சிஸ்டம் தான்.
மேனுவல் ஓட்டு தான் அப்போ வேணும். இப்போ எதனால வந்து இப்போ evm வேணாம் அப்படின்னு சொல்றீங்க நீங்க?
ஏன்னா மேனுவலில் தவறு நடக்க வாய்ப்பில்லை, அதில் ஈவியில் நடக்க வாய்ப்பு இருக்கலாம், ஏன்னா ஆனால் தெரியாது. அதுக்கு மேனுவலில் பெஸ்ட்டு.
evm தான் பெஸ்ட்டு.
evm தான் பெஸ்ட்.
ஆமாம். ஸோ evm வந்து கள்ள ஓட்டு இல்லாமல் பண்ணலாம் அதில்.
உண்மை தான். ஏன்னா இப்போ இப்போ சாதாரணமாக இந்த மிஷினில் வே நடக்கிறது வந்து ஃப்ராடாக கூட இருக்கலாம். அதனால் சீட்டில் போடுறது தான் நல்லது. அதான் ஓட்டிங் மிஷினில் நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ ஃப்ராடு நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அதனால் சொல்ல வரேன், இந்த வாக்குச்சீட்டு தான் வேணும்.
அந்த இதையும் வந்து பரிசீலனை செய்யலாம். ஏன்னா சீட்டு முறையிலனா அந்த அது ஏறக்குறைய பழைய ஓட்டு முறை மாதிரி தான் தெரியுது. வாக்குப்பதிவு, வாக்கு சீட்டு பதிவு போட்டு அந்த பெட்டியில் போட்டு மறுபடியும் எடுத்து வாக்கு எண்ணிக்கை செய்யக்குள்ளே பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஏன்னா யார் ஓட்டு யார் யாருக்கு இதுங்கிறத பிரித்து இது பண்ணலாம். இதில் நம்ம பட்டன் சிஸ்டம் இதில் சில பேர் இன்னும் எழுத்தறிவு இயக்கம் இல்லாத கிராமங்களில் யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறது அவங்களுக்கே தெரியல. ஒரு சில சின்ன வந்து ஓட்டு போடக்குள்ளே இந்த சின்னம் எங்கேப்பா இருக்குன்னு வந்து கேட்குறாங்க ப்ரெசிடிங் ஆஃபீஸராக இருக்கவங்கள. அந்த ப்ரெசிடிங் ஆஃபீஸரை வந்து எந்திரிச்சு வந்து ஹெல்ப் பண்ண வேண்டிய நிலையாக போயிடுது. அப்போ வந்து மால் ப்ராக்டிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது அந்த மால் ப்ராக்டிஸு பண்ணாமல் நேர்த்தியான முறையில் செய்கிறதுனா அவங்க அவங்க ஏற்கனவே படிப்பறிவு திறனோடு இருந்தால் இதுக்கு ஓட்டு போடலான்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதை நம்ம தவிர்க்கலாம்.
Hundred percent okay. E V M வந்து ஒழிக்கிறது. ஆமாம், ஓட்டிங் தான். ஆர்டினரி ஓட்டிங் வா வாக்கு போடுறது நல்லது. அதில் வந்து நிறையா வந்து மிஸ்ஸு இது பண்ணுறது இருக்குது நிறையா. ஓட்டிங் வந்து இதுங்கிறதுக்கு இது இருக்குது, சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து அவங்க வந்து த்ரீ ஃபைவ் ஸ்டேட்டில் வந்து three three state four four state வந்து ஜெயித்தாங்க.
அதான் நம்ம தமிழ்நாடோ இந்தியாவோ அநேக மக்களுடைய கோரிக்கை அதுவாக தான் இருக்குது. இந்த மாதிரி பொது வெளி வந்து பேசுகிறதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் பயப்படுறாங்க. வெளியில் பேச வேண்டிய விஷயம் வந்து மறைவாக பேசுகிறாங்க, மறைவாக பேச வேண்டியது வந்து பொது இடத்துல பேசுகிறாங்க. இதில் வந்து ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமை, வாக்குரிமை. இன்றைக்கி ஓட்டு போடுறது மட்டும் அரசியல் வந்து நம்மக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஆனால் நம்மளோட உரிமையை பெற்றது அவங்களுடைய கடமையாக இருக்கு இல்லையா? அதில் அவங்க வந்து பின்வாங்கிடுறாங்க. அதில் வாக்குச்சீட்டுங்கிற நூறு சதவீதம் கண்டிப்பாக வேணும் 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 வேணும்.
அப்போ உங்களுடைய முடிவு வந்துட்டு வாக்குச்சீட்டு தான் வேணும்.
நிச்சயமாக. ஆமாம், நான் யாருக்கு வாக்களிக்கணும்னு நான் ஒரு எனக்கு வேணும் இல்லையா உரிமை? நான் பாட்டில் ஏதோ ஒரு பட்டனை எழுத்துறேன், யாருக்குன்னே தெரியாமல் சும்மா ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. ஆமாம், நீங்கள் இதுக்கு தான் ஓட்டு போட்டீங்கன்னு சொல்கிறாங்க. அது நான் எப்படி எப்படி ஏற்றுக்கிறது?
அதுக்கான இது அது இது பண்ணலை. இது வந்து வெளிநாட்டிலேருந்து கூட சிலர் பேசுகிறாங்க, இது வந்து சரியில்லாத ஒன்று, மிஷினில் ஓட்டு போடுறது வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், இன்றைக்கி கம்ப்யூட்டர் உலகத்தில் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றத எல்லாருமே ஏற்றுக்கல அதை. ஆனால் இவங்க மட்டும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து இது வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். வாக்குச்சீட்டு முறை தான் நேர்மையானதாக இருக்கும். எல்லாருக்குமே நேர்மையாக இருக்கணும்னா வாக்குச்சீட்டு முறை தான்.